ஒவ்வொரு அனிவர்சரிக்கும் கிஃப்ட் பண்ண ஜுவல்ஸோட ரெடி ஆயிட்டேன். பட் இன்னைக்கு.
<laughs> எப்பவுமே நம்பிக்கையான கிருஷ்ணிகா ஜுவல்லர்ஸின் new design. Happy anniversary love. Krishnika Jewellers, Ealing Road, Wembley. Trusted for generation.
அனைத்துலக உயிரோடை தமிழ் I L C Tamil உயிரோடை தமிழில் அன்பர்களே, உலக நகர்வுகள் நிகழ்ச்சியில் இணைந்திருக்கிறீர்கள். உலக நகர்வுகள் நிகழ்ச்சியில் பிரித்தானியாவிலிருந்து போரியல் ஆய்வாளர் அருஸ் அவர்கள் இணைகின்றார். வணக்கம் அருஸ் அவர்களே.
வணக்கம் ராஜாணி. அனைத்துலக உயிரோடு தமிழ் உறவுகளுக்கு அன்பிருந்த வணக்கம்.
இன்னொரு உலக நகர்வுகள் நிகழ்ச்சியில் இணைந்திருக்கின்றோம் என்று ரஷ்யா யுக்ரைனுக்கு இடையிலான போர் தொடர்பான விடயங்களை பார்ப்போம். முதலில் எங்களுடைய உறவுகளுக்கு கூறுங்கள், இந்த போரினுடைய நிலைமை எவ்வாறு இருக்கிறது? கள நிலைமை கடந்த சில மாதங்களாக பார்க்கும் பொழுது போர் முடிவுக்கு வந்தது போல் தெரிகின்றது. இருந்தாலும் கூட தாக்குதல்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. கள நிலை எவ்வாறு இருக்கின்றது கூற முடியுமா?
கள நிலைமை வந்து அதாவது உங்களுக்கு தெரியும், கடந்த வாரம் வந்து அமெரிக்கா அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் மீண்டும் உக்ரைனுக்கு தான் ஆயுதங்களை வழங்குவேன், பதினேழு பேட்ரியாட் பேட்டரிகளை வழங்குவேன் என்று கூறியிருந்தார். உண்மையில் பதினேழு பேட்டரி பேட்ரியாட் பேட்டரிகள் அல்ல, ஒரு பேட்ரியாட் பேட்டரியில வந்து கிட்டத்தட்ட ஆறு தொடக்கம் எட்டு லோஞ்சர்கள் இருக்கு. ஆஹ் அப்ப அவர் லோஞ்சர்களை பற்றி தான் கூறியிருக்கின்றார். ஏனென்றால் அமெரிக்காவோட மொத்தமாக இருக்கிற பேட்டரிஸே முப்பது பேட்டரிஸ் தான் அமெரிக்காவிடம் இருக்கு என்று கூறுகிறார்கள். அப்ப அதுல ரெண்டு பேட்டரிஸை கொடுத்தாலுமே கிட்டத்தட்ட பதினேழு லோஞ்சருடன் வந்துவிடும், அல்லது ரெண்டு அல்லது மூன்று பேட்டரிஸ் என்றுதான் கூறியிருந்தார்கள். ஆனால் அதே சமயம் இந்த ஐரோப்பிய ஒன்றியமும் உங்களுக்கு தெரியும், குறிப்பாக ஜெர்மனி பெருமளவான ஆயுதங்களை தொடர்ந்து வழங்குவதற்கு முன் வந்திருக்கின்றது. அதே போல பிரான்சும் அப்படித்தான், பிரித்தானியாவும் அப்படித்தான். அப்ப ஐரோப்பிய ஒன்றியத்தின் ஆயுதங்கள் அங்கு உள்ளுக்கு அதிக அளவில் போய்கொண்டிருக்கின்ற நிலையில் வந்து அதனை தேடி அளிக்கும் நடவடிக்கையில் ரஷ்யா இறங்கியிருப்பது போலதான் தெரிகின்றது. ரஷ்யா மிக் தேர்ட்டி ஒன் ரக விமானம் வந்து அது இன்டர்செப்டர், அது கின்சால் ஏவுகணைகளை வீசக்கூடியது, ஹைப்பர்சோனிக் ஏவுகணை, கிட்டத்தட்ட ஒலியின் வேகத்தை விட பத்து மடங்கு அதிக வேகத்துடன் பறக்கக்கூடியது.
அந்த ஏவுகணைகளை பெருமளவில் இந்த முறை வீசி இருக்கிறார்கள். தொடர்ச்சியாக ஆளில்லாத விமானங்கள், ஆளில்லாத தாக்குதல் விமானங்கள், மற்றது X one O one zero one ரக ஏவுகணைகள் கடலில் இருந்து ஏவப்படுகின்றன, தரையிலிருந்து ஏவப்படுகின்றன, வானிலிருந்தும் கனரக விமானங்கள் மூலம் ஏவப்படுகின்றன. உக்ரைன் ஆயுத கிடங்குகளாக இருக்கலாம், விமான தளங்களாக இருக்கலாம், விமான நிலையங்களாக இருக்கலாம், வான்படை தளங்கள் என்று சொல்லி கடுமையான தாக்குதல்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. அதே சமயம் உக்ரைனும் வந்து பெருமளவான ட்ரோன்கள், ஆளில்லாத தாக்குதல் விமானங்கள் மூலம் ரஷ்யா மீது தாக்குதல் நடத்தி நடத்தி கொண்டிருக்கின்றது. ரஷ்யாவின் மாஸ்கோ தலைநகரில் இருக்கின்ற விமான நிலையங்கள் கூட, அதாவது கடந்த ஞாயிற்றுக்கிழமை கூட கிட்டத்தட்ட நூறுக்கும் மேற்பட்ட விமானங்களை அவர்கள் தாமதமாகத்தான் புறப்பட்டு சென்றிருந்தன. ஆஹ் என்று சொல்லும் போது இப்ப இந்த களமுனைகளை பொறுத்தவரையில், அதாவது தரை வழி தாக்குதல்களில் உக்ரைன் எதையும் சாதிக்கவில்லை. ஆஹ் ஏறத்தாழ உக்ரைன் வந்து படையணி படைத்துறை ரீதியாக கடும் பாதிப்புகளை சந்தித்திருப்பதாகத்தான் கூறப்படுகின்றது. கிட்டத்தட்ட இந்த மாதத்தின் முதல் ஆறு மாதத்துக்கு கூட இஸ்ரேலின் உக்ரைன் படையினரில் இராணுவத்திலிருந்து நூ ஒரு லட்சத்தி ஆறாயிரம் பேர் தப்பியோடி இருப்பதாக கூறப்படுகின்றது. அங்கு களமுனைகளில் காயமடைபவர்கள், இறப்பவர்களை விட தப்பியோடுபவர்கள் மிக மிக அதிகமாக இருக்கின்றது. உக்ரைன் பலவந்தமாக ஆட்களை கொண்டு போய் சேர்த்தாலும் அவர்கள் அங்கு தாக்கு பிடிப்பதாக இல்லை. அதே நேரம் உக்ரைன் படை பலத்தை பொறுத்தவரையிலும் ஆயுத ரீதியாக உக்ரைன் படையினர் கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தைந்து வீதம் தான் சரியான ஆயுதங்களை கொண்டிருப்பதாக கூறுகிறார்கள். நாற்பத்தைந்து வீதம் ஆயுதங்களை கொண்டிருப்பது என்பது ஒரு படையணி போருக்கு தயாராக இல்லை என்பதைத்தான் காட்டுவதாக கூறப்படுகிறது. ஆனால் சுமி பகுதியை நீங்க பார்க்கலாம், ரஷ்யா வந்து மெல்ல மெல்ல தண்ட நடவ தண்ட நகர்வுகளை மேற்கொண்டு கொண்டுதான் இருக்கின்றது. இப்ப ரஷ்யாவின் முன்னாள் அரச அதிபர் மெடடே என்ற கருத்தின் அடிப்படையில் உக்ரைன் வந்து இன்னும் சில மாதங்களில் முற்றாக கடல் பகுதியை இழந்துவிடும் என்று கூறுகிறார் என்னும் போது ஒடிசா பகுதியை கைப்பற்றும் திட்டம் அவர்களிடம் இருக்கலாம் என்று நம்பப்படுகிறது.
பிரான்சினுடைய வெளிவார அமைச்சர் சென்றிருக்கின்றார் யுக்ரைனுக்கு. அங்கே அவர் உறுதி வழங்கி இருக்கின்றார், முழு ஆதரவும் வழங்குவதாக. என்ன நடக்கின்றது?
உண்மைதான், ஐரோப்பிய ஒன்றியம் தான் தீவிரமாக இருக்கின்றது. அமெரிக்காவும் வெளியில் ஒன்றை பேசுகிறாலும் உள்ளே உள்ளே ஒன்றை வைத்துக் கொண்டுதான் செயற்படுகிறார்கள். அதை ட்ரம்பின் கடந்த வாரம் ஆயுதத்தை வழங்கியது எடுத்து காட்டியிருக்கின்றது. ஐரோப்பிய ஒன்றியம் தான் மிகவும் தீவிரமாக இருக்கின்றது. இப்போ பிரான்ஸ், யூகே மற்றும் ஜெர்மன் இந்த மூன்று நாடுகளும் இணைந்து ஒரு ஆயுதங்களை அதாவது நிபந்தனையற்று வழங்குவதற்கு முன் வந்திருக்கிறார்கள். பிரான்சின் வெளிவிவகார அமைச்சர் அங்கு சென்றிருக்கின்றார். சென்று அவர் உக்ரைன் பிரதமர், உக்ரைன் அதிபர், பிரான்சின் தூதுவர் என்று பலரை சந்தித்திருக்கின்றார். அங்கு பேசும்போது தான் நிபந்தனையற்ற முறையில் ஆயுதங்களை வழங்கப் போவதாக கூறியிருக்கின்றார். அதே நேரம் ஜெர்மன் சான்சலரும் கூறியிருக்கின்றார், முன்னர் கூறியிருந்தார் டொரஸ் என்ற அவர்கள் நீண்ட தூர ஏவுகணைகளை வழங்கப் போவதாக. புட்டின் ஒன்றை கூறியிருந்தார், டொரஸ் என்ற ஏவுகணை வந்து அதனை இயக்குவதற்குரிய தொழில்நுட்பவியலாளர்கள் உக்ரைனிடம் இல்லை, எனவே அதனை NATO படையினர் அல்லது ஜெர்மன் ஆபீசர்ஸ் தான் இயக்கப் போகினார். அந்த ஏவுகணை இலக்குகளை தாக்குவதற்குரிய செய்மதிகள் உக்ரைனிடம் இல்லை. அந்த செய்மதி தகவல்கள் டேட்டாவை ஜெர்மனியும் ஓ NATO தான் வழங்கப் போகிறது. ஆயுதமும் ஜெர்மனின்றது. அப்ப புட்டின் ஒன்றை கூறினார், ஆயுதம் ஜெர்மனியுடையது, அதை ஏவுபவர்கள் ஜெர்மனியர்கள், அதை வழிநடத்தும் செய்மதிகள் ஜெர்மனியினுடையது. அப்படி என்றால் எங்கள் மீது யார் தாக்குதல் நடத்துவது என்று நீங்கள் யோசிக்கிறீர்கள் என்று கேட்டிருந்தார்கள் கேள்வியை. அப்ப அதற்கு ரஷ்யாவின் முன்னாள் அதிபர் ஒன்றை கூறியிருந்தார், அவ்வாறு தாக்குதல் நடத்துமாக இருந்தால் அந்த ஏவுகணை எங்கு தயாரிக்கப்பட்டதோ அந்த நாடு தாக்கப்படும். இப்போது அந்த நிலையில் வந்து நிற்கின்றது. இப்ப பிரச்சனை என்னவென்று சொன்னால், இவர்கள் நேரடியாக தாங்கள் மோதாமல் உக்ரைனை பொருளாக வைத்துக் கொண்டு உக்ரைனை
பலிக்கடாய்.
தாங்கள் தான் தாக்குதலை நடத்தி கொண்டால் அது ரஷ்யாவுக்கு நன்கு தெரியும். ஆனால் அவர்கள் அதனை ஏதோ ஒரு வகையில் சமாளித்துக் கொண்டு போகிறார்கள். ஆனால் அவர்களுக்கும் நன்கு தெரியும். ஆனால் இப்ப நீங்கள் நாங்கள் யோசிக்க இயலாத சில விளைய மந்திரி கைவிடும் என்று என்றால், முன்னர் நீங்கள் தெரியும், இந்த போர் ஆரம்பித்த போது பைடன் கூறுறார் டேங்குகளை கொடுக்க முடியாது, கொடுத்தால் மூன்றாம் உலக போர் என்று. ஆனால் கொடுத்தார்கள். விமானங்களை கொடுக்க முடியாது என்றால் எது கொடுத்தார்கள். பேட்ரியாட்டை கொடுக்க முடியாது கொடுத்தார்கள். எல்லாவற்றையும் கொடுத்தார்கள். ஆனால் இதுக்கும் களமுனையில் மாற்றத்தை ஏற்படுத்தவில்லை.
உம் களமுனையில் மாற்றத்தை ஏற்படுத்தவில்லை என்று நீங்கள் கூறுவதோடு டக்கர் கார்ல்சன், உங்களுக்கு தெரியும், ஃபாக்ஸ் தொலைக்காட்சியினுடைய முன்னாள் ஊடகவியலாளராக செயல்பட்டவர், இப்பொழுது அந்த நிறுவனத்திலிருந்து வெளிவந்து யூடியூப் சேனலை நடத்தி கொண்டிருக்கின்றார். தலைவர்களை எல்லாம் அவர் ஏற்கனவே செவ்வி கண்டிருக்கின்றார். அவர் கூறுகிறார், யுக்ரைன் ரஷ்யாவுக்கு இடையிலான போர் முடிவுக்கு வந்துவிட்டது, இவர்கள் ஏற்க மறுக்கிறார்கள் என்று அவர் கூறுகின்றார். என்ன ஆதாரத்தோடு இவர் இவ்வாறு கருத்தை முன்வைக்கிறார் என்று கூற முடியுமா?
உண்மைதான். என்னென்று சொன்னால் உக்ரைன் முற்றாக உடைந்து விழுந்து விட்டது. நானே முதல் கூறியிருந்தேன், உக்ரைன் படைபலம் கிட்டத்தட்ட உக்ரைன் படைபலம் வந்து ஒரு ஒரு ஆறு மாதத்துக்குள் ஒரு லட்சம் படையினர் தப்பி ஓடுவர் என்ற நிலைமை. அண்மையில் கூட மக்கள் அங்கு காணாமல் போன படையினரை கண்டுபிடிக்குமாறு ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தியிருந்தார்கள். ஆஹ் பல இடங்களில் இந்த பலவந்தமாக பிடிக்க போனவர்கள் மீது தாக்குதல் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பொதுமக்கள் தாக்கி இருக்கிறார்கள். ஆஹ் மற்றது பெருமளவானவர்கள் சரணடைந்து வருகிறார்கள். ஆஹ் அப்ப உக்ரைன் மக்கள் போன்ற யோசிக்கிறார்கள், தாங்கள் பலிக்கடாக்கப்பட்டிருக்கிறார்கள். களமுனைகளை பொறுத்தவரையில் அமெரிக்காவால் இயலாத ஒரு நிலையாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக ஆயுதங்களை கொடுக்க ஐரோப்பிய ஒன்றியம் சொன்னாலும் ஐரோப்பிய ஒன்றியத்திடம் அவ்வளவு பலம் இல்லை என்றதும் கால் டக்கர் கார்ல்சனுக்கு தெரியும் இவர்களால் அதனை நிர்வகிக்க முடியாது என்று. அப்ப அதுக்குத்தான் அவர் கூறியிருக்கின்றார். அவர் அந்த பில்ட் என்ற ஒரு ஜெர்மன் ஊடகத்துக்கு வழங்கிய நேர்காணலை தெரிவித்திருக்கின்றார். ரஷ்யா எப்போது இந்த களமுனையை வென்று விட்டது. நான் ஒரு அமெரிக்கன், நான் ரஷ்யாவுக்கு ஆதரவானவர்கள் ஆதரவானவன் அல்ல, நான் அமெரிக்காவில் பிறந்தவன், அமெரிக்கன். ஆனால் உண்மையை சொல்கிறேன் என்னென்று சொன்னால், இந்த கள நிலைமையை பொறுத்தவரையில் ரஷ்யா கைப்பற்றிய பகுதிகளை ஒருபோதும் தராது, திரும்ப எடுக்க முடியாது. உக்ரைனால் அதனை மீள கைப்பற்றவும் முடியாது. இன்னும் தாமதித்தால் மேலதிகமான நிலங்களை இழக்க வேண்டிய நிலை ஏற்படும். அணு ஆயுத போருக்கும் நீங்கள் தயாரில்லை. ஏனென்றால் அணு ஆயுத போர் என்று சொன்னால் ரஷ்யா அணு ஆயுதத்தில் உலகில் இருக்கிற அத்தனை நாடுகளையும் விட அதிக அணு ஆயுதம் உள்ள நாடாகத்தான் இருக்கின்றது. எனவேதான் அவர் சொல்ல ஒன்றை கூறுகிறார், போரில் நீங்கள் தோத்து விட்டீர்கள், ரஷ்யா வெற்றி பெற்று விட்டார், அதனை ஏற்றுக்கொள்ளுங்கள். உங்களால் இப்ப இருக்கிற பிரச்சனை என்னவென்று சொன்னால் ஏற்றுக்கொள்கிற மனப்பான்மை இல்லை, உங்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை, அதனால் இந்த போரை இழுத்துக் கொண்டு செல்கிறீர்கள். இதுதான்
தோல்வியை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறீர்கள் என்று அவர் அடித்து கூறியிருக்கின்றார். சரி, பார்ப்போம். இனி இப்ப நீங்கள் இப்ப இந்த போர் முடிவுக்கு வந்துவிட்டது டக்கர் கார்ல்சன் கூறுவதையும் நீங்கள் கூறும் பொழுது, ஏற்கனவே நீங்களும் கூறியிருக்கிற இந்த விடயங்களை பார்க்கும் பொழுது, அமெரிக்கா மேற்கத்திய நாடுகள் ரஷ்யா சீனாவோடு போர் தொடுக்க வேண்டிய ஒரு நிலைமை ஏற்பட போகின்றது என்று கேள்வியாக வருகின்றது. என்னவென்று சொன்னால், அமெரிக்காவுடைய ஐரோப்பிய ஒன்றியத்தின் அமெரிக்காவுடைய படை தளபதி பதினெட்டு மாதத்துக்குள் ரஷ்யாவுக்கும் சீனாவுக்கும் இடையில் போருக்கு தயார்படுத்த வேண்டும் விதத்தில் கருத்து கூறியிருக்கின்றார். என்ன காரணத்துக்காக இந்த கருத்தை அவர் கூறியிருக்கின்றார்?
தற்போது நிலையில் உங்களுக்கு தெரியும், உக்ரைன் முடிந்து முறிந்து விழுகின்ற நிலையில் ஆஹ் இப்போது ஜெர்மனோ அமெரிக்காவோ தங்கள் நவீன ஆயுதங்களை ரஷ்யாவுக்கு எதிராக பயன்படுத்துமாக இருந்தால் அது ரஷ்யாவின் விள பதிலடி எவ்வாறு இருக்கும் என்பதை நான் முன்னர் கூறியிருந்தேன். புட்டின் என்ன கூறினார், ஒரு ஏவுகணையை நீங்கள் பாவிக்கும் போது அதை எவ்வாறு பாவிக்கிறீர்கள், யார் பாவிக்கிறீர்கள், யாருக்கு எதிராக என்று. அப்ப அவ்வாறான நிலை என்றால் ஒரு அடுத்தது கட்டம் வந்து இவர்கள் நேரடியாக NATO வந்து நேரடியாக இறங்க வேண்டிய ஒரு கால நிலைமையாகத்தான் இருக்கு. எனவேதான் ஐரோப்பிய ஒன்றியத்துக்கான அமெரிக்காவின் படை தளபதி கட்டளை அதிகாரி ஒன்றை கூறியிருக்கின்றார், இன்னும் பதினெட்டு மாதங்கள் தான் உங்களுக்கு இருக்கின்றது. பதினெட்டு மாதங்களுக்கு மேற்குலக நாடுகள் அமெரிக்கா NATO வந்து ரஷ்யாவுக்கும் சீனாவுக்கும் எதிரான போருக்கு நீங்கள் தயாராகுங்கள் என்று கூறியிருக்கின்றார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு தான் மிக மிக முக்கியமானதாக இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு மிக முக்கிய ஒரு போர் வெடிக்கும் என்று சொல்லியும், அது சில மாதங்களுக்கு அமைதியாக இருக்கும் என்று சொல்லியும், அதன் பிறகு உக்கிரமடைந்து அது உலக போராகவும் பிராந்திய நாடுகளுக்கு இடையிலான போராகவும் கடந்து செல்லும் என்று அவர் கூறியிருக்க கூறியிருக்கின்றார். அவர்களுக்கு ஓரளவு தெரிகிறது, இந்த நிலைமையை தணிக்காது விட்டால் இது எங்கு போய் முடிய போகிறது என்பதை அவர்கள் ஓரளவு அனுமானிக்கக்கூடியதாகத்தான் இருக்கின்றது. அப்ப இதை பலரும் தான் இதை கூறுகிறார்கள். ஏனென்று சொன்னால் இனி இதற்கு மேல் டக்கர் கார்ல்சன் கால்சன் கூறியது போல போர் ரஷ்யா வெற்றி வெற்றி பெற்று விட்டது என்றதை இவர்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏனென்றால் ஏற்றுக்கொண்டால் ஐரோப்பியாவின் ஐரோப்பாவின் பாதுகாப்பு அப்படியே உடைந்து விழுந்ததாகத்தான் இருக்கும். அதற்கு மேல் இவர்களால் எதுவும் செய்ய முடியாத நிலை. எனவேதான் இப்போது ஜெர்மனியை இவர்கள் உசுப்பி விட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் ஜெர்மனிக்கும் ரஷ்யாவுக்கும் பழைய பகை இருக்கின்றது. ஜெர்மனின் முதுகெலும்பை ரஷ்யா தான் உடைத்தது இரண்டாவது உலகப் போர். அப்ப இப்ப ஜெர்மனுக்கு வந்து அணு ஆயுதங்களை கொடுப்பது, அதுதான் அண்மையில் குடிச்சு கூறினாங்க, ஜெர்மனி இன்னும் சில மாதங்களில் அணு ஆயுதங்களை தயாரித்து விடுவாங்க. அப்ப ஜெர்மனை உயிர் உசுப்பேத்தி பழைய பகையை தீர்ப்பதற்கான ஒரு முயற்சிகள் நடைபெறுவது போலதான் கிடக்கின்றது இருக்கின்றது. ஆனால் அது ஒரு மிகப்பெரிய அனர்த்தமாகத்தான்
இதற்காகத்தான மோல்டோவாவில் NATO படையினர் பயிற்சி எடுக்கிறார்கள். ஈரானில் ரஷ்யா பயிற்சி எடுப்பதாக செய்திகள் வருகிறது. இதுதான் காரணம், முக்கிய காரணமா?
உண்மைதான். அவையில் தொடர்ச்சியாக அவர்கள் ட்ரில்களை நடத்தி கொண்டுதான் இருக்கிறார்கள். மோல்டோவாவில் இருபத்தி மூன்றாம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் ஏழாம் தேதி வரையும் America, Romania, Bulgaria, Poland, Georgia, Lithuania என்று சொல்லி நேட்டோவின் ஒரு மிகப்பெரிய ஒரு படை ஒத்திகை நடவடிக்கை நட ஆரம்பமாக போகின்றது. ஆனால் அதே சமயம் ஈரானும் ரஷ்யாவும் வந்து கேப்சியன் கடற்பகுதியில் தற்போது படை மூன்று நாள் படை ஒத்திகை நடவடிக்கையில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். அதே சமயம் ரஷ்யாவின் விமானங்கள், ஆயுதங்களை ஏற்றியவாறு விமானங்கள் வந்து ஈரானில் தரையிறங்கி இருப்பதாக கூறப்படுகின்றது. அதாவது தொடர்ச்சியாக ரஷ்யா வந்து ஈரானுக்கு தனது ஆயுதங்களை சப்ளை செய்து கொண்டிருப்பதாக ஐஎல் எழுபத்தி ஆறு டிடி என்ற விமானம் வந்து தெஹ்ரானில் தரையிறங்கி இருப்பதாகத்தான் கூறப்படுகின்றது. இப்ப மர பின்புலத்தில் எல்லா நாடுகளும் தங்களை பலப்படுத்தி கொண்டு வருவதாகத்தான் பார்க்கக்கூடியதாக.
ரஷ்யா மீது தொடர்ச்சியாக இவர்கள் அழுத்தத்தை பிரயோகிக்கிறார்கள். ரஷ்யாவுடைய எண்ணெயை யாருமே வாங்கக்கூடாது என்ற விதத்தில் தடை போட்டார்கள். ஆனால் ரஷ்யா என்னுடைய எண்ணெய் தயாரிப்பு அதிகரித்துக் கொண்டு வந்தது, அவர்கள் வித்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள். இப்பொழுது அந்த ரஷ்யாவிடமிருந்து ஓயில் வாங்கும் நிறுவனங்களை தடை செய்வதற்கு முயற்சி எடுப்பதாக கூறுகின்றார்கள். யார் யார் அந்த நிறுவனங்கள் என்று இவர்கள் எப்படி இந்த தடையை கொண்டு வரப் போகிறார்கள்?
உண்மைதான். இப்போ ஐரோப்பிய ஒன்றியம் தான் இதில் பிரதானமாக பங்கு வகிக்கின்றது. இப்போது ஐரோப்பிய ஒன்றியம் பதினெட்டாவது தடை பேக்கேஜ் என்று சொல்றது, அதை ரஷ்யா மீதான தடை. அதில் சீனாவின் இரண்டு வங்கிகள், முக்கிய வங்கிகள் தடை செய்யப்பட்டிருக்கின்றன. பல நிறுவனங்கள் ரஷ்யாவுடன் எண்ணெய் வர்த்தகத்தில் ஈடுபடுவதாக. அதே நேரம் இந்தியாவின் நயரா என்ற எனர்ஜி நிறுவனமும் தடை செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த இந்தியாவின் நயரா எனர்ஜி நிறுவனம் வந்து கிட்டத்தட்ட இந்தியாவிலேயே இருக்கின்ற எனர்ஜி எரிசக்தி நிறுவனங்கள்ல இரண்டாவது மிகப்பெரிய நிறுவனம். ஒரு ஒரு நாளைக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் தௌசண்ட், அதாவது ஹாஃப் அ மில்லியன் பேரல்கள் எண்ணெய்களை இறக்குமதி செய்கின்ற ஒரு ஒப்பந்தத்தை ரஷ்யாவுடன் மேற்கொண்டிருந்தது. இது இந்தியாவுக்கு மிக பலத்த ஒரு அடியாக இருக்கு. ஆனால் சீனா ஒன்றை கூறியிருக்கின்றது, தாங்கள் இதை இது இது தன்னிச்சையான இந்த தடைக்கு எதிராக கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று. இப்ப சீனாவுடன் இவர்களால் ஒன்றும் செய்ய முடியாது. ஏனென்றால் சீனாவுடன் பகைத்து விட்டு ஐரோப்பிய ஒன்றியமும் தப்பி பிழைக்க முடியாது. இந்தியா வேணுமென்றால் சீனாவின் ஆதரவில் இந்தியா தப்பி பிழைக்க முடியும். இல்லை என்று சொன்னால் ஐரோப்பிய ஒன்றியத்துடனோ அமெரிக்காவுடனோ ஏதாவது ஒரு காம்ப்ரமைஸுக்கு இந்தியா போக வேண்டும். ஆனால் அதே சமயம் இவ்வளவு இப்போது ராய்ட்டர் ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கின்றது, இவ்வளவு அழுத்தங்களுக்கு மத்தியிலும் சீனாவின் பொருளாதாரம் அஞ்சு தசம் மூன்று வீதம் இந்த ஆறு மாதத்துக்குள் வளர்ந்திருக்கிறது என்று சொல்லி. ஏனென்றால் வேர்ல்ட் பேங்க் ப்ரொஜெக்ட் பண்ணியிருந்தது கிட்டத்தட்ட நான்கு தசம் ஐந்து வீதம் தான் வளர்ச்சி அடையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நான்கு வீதம் என்று சொல்லி. ஆனால் சீனா அதுக்கு எல்லையை போட்டிருந்தது ஐந்து வீதம் என்று சொல்லி. ஆனால் ஐந்து தசம் மூன்று வீதம் வளர்ந்தது மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியாக பார்க்கப்படுகிறது. ஏனென்று சொன்னால் உங்களுக்கு தெரியும், சீனா பொருளாதாரம் பதினெட்டு ட்ரில்லியன். இப்ப இந்தியா பொருளாதாரம் என்று சொன்னால் மூன்று அல்லது நாலு ட்ரில்லியன். இப்ப மூன்று அல்லது நாலு ட்ரில்லியன் ஆறு வீதம் வளர்வதும் அல்லது எட்டு வீதம் வளர்வதும் பதினெட்டு ட்ரில்லியன் ஐந்து தசம் மூன்று வீதம் வளர்வது மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி. இப்ப அமெரிக்காவின் பொருளாதாரம் இருபத்தி ஐந்து ட்ரில்லியன் என்று சொன்னால் அது ரெண்டு வீதம் வளரைக்கே அப்போ கூறுவார்கள் அது மிகப்பெரிய பொருளாதாரம், ரெண்டு வீதம் மூன்று வீதம் தான் வளரும் என்று சொல்வார்கள். ஆனால் சீனாண்டே மிகப்பெரிய ஒரு பொருளாதாரம் ஐந்து தசம் மூன்று வீதம் வளர்ந்தது வந்து ஒரு மிகப்பெரிய வளர்ச்சியாகத்தான் பார்க்கலாம். அப்ப இந்த தடைகள் வந்து அவர்களுக்கு பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தாது என்றது இதில் இதன் மூலம் தெரிகிறது.
நன்றி அரசர்களே. இன்றைய நிகழ்ச்சியில் இணைந்து யுக்ரைன் ரஷ்யாவுக்கு இடையிலான போர் தொடர்பான விடயங்களை உயிரோடை தமிழ் உறவுகளோடு பகிர்ந்து கொண்டமைக்காக உயிரோடை தமிழ் அன்பர்கள் சார்பாக நன்றி கூறிக்கொண்டு மீண்டும் இன்னும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றி.
எமது பார்வையாளர்களுக்கு வணக்கம். மக்களின் குரலாய் ஓங்கி ஒலிக்கும் இலக்கு மின்னிதழ் மற்றும் உயிரோடை தமிழ் வானொலி ஆகிய இவ்விரு ஊடகங்களும் உங்களைப் போன்ற எமது நேயர்கள் நண்பர்களின் ஆதரவிலேயே இயங்கி வருகின்றன. மிக குறைந்த வளங்களுடன் பல இடர்கள் மற்றும் தடைகளை தாண்டி பயணிக்கும் எமது ஊடகங்களின் பணிகள் மேலும் வளர உங்களால் முடிந்த நிதியுதவியை வழங்கி இன்னும் காத்திரமான செயற்பாடுகளை முன்னெடுக்க உதவுமாறு மிகவும் பணிவன்புடன் வேண்டி நிற்கின்றோம். உங்கள் பங்களிப்பு உங்களின் உரிமை குரலாய் ஓங்கி ஒலிக்கும். நன்றி.